வணக்கம். இன்றைய செய்திக்காக பொன் ராஜசேகர் வலைதள செய்தி சேனலுக்காக செய்திகள் வாசிப்பது ஈஸ்வரன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சருமான டாக்டர் கலைஞர் அவர்களின் ஜூன் மூணாம் தேதி பிறந்த தினத்தை முன்னிட்டு அவருக்கு சிறப்பான முறையில் பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. குறிப்பாக நமது ராணிப்பேட்டை மாவட்டம் புகழ்பெற்ற ஆற்காடு நகரத்தில் உள்ள ஒன்பதாவது வார்டில் உள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த தொண்டர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இன்று டாக்டர் கலைஞர் அவர்களின் பிறந்த தினத்தை சிறப்பாக கொண்டாடினார்கள். இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக ஆற்காடு நகரமன்ற உறுப்பினர் பொன் ராஜசேகர் அவர்களை வரவழைத்து அனைவருக்கும் இனிப்புகள் கொடுத்து இந்த பிறந்த நாள் விழாவை சிறப்பாக கொண்டாடினார்கள் என்பது சிறப்பு மிக்க சிறப்பு. இதில் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த ஒன்பதாவது வார்டில் உள்ள பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், மகளிரணியைச் சார்ந்தவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். செய்திக்காக ஈஸ்வரன்.